TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். குழந்தைகளுக்கான இலவச கட்டாய கல்வி சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் உள்ள இடங்களில் 25% இடங்களில் ஏழை மாணவர்கள் கடந்த 2013-14 கல்வியாண்டு முதல் 2018-19 கல்வியாண்டு வரை மாணவர்கள் சேர்க்கப்பட்டு பயன்பெற்றனர். அதற்கான சிறப்பு சட்டத்தின் பெயரே இந்த RTE, Right to Education Act. நடப்பு கல்வியாண்டில் ஏழை வீட்டு பிள்ளைகளும் தனியார் பள்ளிகளில் உள்ள 25% இட ஒதுக்கீட்டில் கல்வியை பெற ஏப்ரல் 22, அதாவது நேற்று முதல் மே 18ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பம் செய்ய இயலும். இணையதள முகவரி www.tnschools.gov.in. இந்த இணையதளத்துல போயிட்டு நீங்க முழு தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அந்த வீடியோல ஆன்லைன் மூலமா விண்ணப்பம் செய்வது எப்படி என்ற தகவலையும் வந்து ஓரளவுக்கு சொல்லியிருக்கும். அந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சுட்டு நீங்களே கூட வீட்டுல இருந்து ஆன்லைன் மூலமா வந்து அப்ளை பண்ணலாம். ப்ரௌசிங் சென்டர்லயும் வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து இந்த திட்டத்தின் மூலமாக உங்கள் பிள்ளைகளை சேர்ப்பதற்கான முக்கிய தகுதி என்ன? மாணவர்களின் பெற்றோருக்கு ஆண்டு வருமானம் 1 லட்சம் ரூபாய்க்கு குறைவாக இருப்பது அவசியம். விண்ணப்பிக்கும் போது வருமான சான்றிதழ் உள்ளிட்ட சில முக்கிய சான்றிதழ்களை விண்ணப்பம் செய்வது அவசியம். குழந்தைகளை பிறந்த சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் எல்லாம் அவசியமான ஒன்று. குழந்தையின் பிறந்த தேதி 1/8/2018 முதல் 8/8/2015க்கு உட்பட்டு இருக்க வேண்டும். மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு 14417 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு பதில் பெற்றுக் கொள்ளலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த திட்டம் குறித்து உங்களுடைய சந்தேகங்கள், கருத்துக்கள், அனுபவங்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய தகவல்கள் பலருக்கும் பயனுள்ளதா இருக்கும். நன்றி, வணக்கம்.